அனைவருக்கும் வணக்கம். நான் Kanaga designing tailor. நாம் இன்றைக்கி blouse problem part three வந்து நம்ம பார்க்க போகிறோம். ப்ராப்ளம் த்ரீல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இது வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் வந்துட்டு இங்கே வந்து சுருக்கம் விழுகும், இங்கே வந்து சுருக்கம் விழுகும்னு சொல்லி நம்ம பார்த்துருக்கோம். பேக்லேயும் நமக்கு வந்து என்ன ஆகும்னா சுருக்கம் விழுகும். எங்கே விழுகும்னா இங்கனக்குள்ளே விழுகும். ஓகேங்களா? இந்த கமுக்கோடு இருக்கு இல்லைங்களா, இங்கனக்குள்ளேயும் விழுகும். இன்னொன்று என்னான்னு பார்த்தீங்கன்னா, இந்த கம்கோடு வந்து நம்மளுடைய ஆம்ஹோல் இந்த வளைவு வந்து கரெக்டாக நம்மளுடைய ஆம்ஹோல் பாடி ஆம்ஹோலோட வந்துட்டு நமக்கு வந்து கரெக்டாக உக்காந்தாதான் என்ன ஆகும்னா நமக்கு ப்ளவுஸ் வந்து எந்த பிடிப்புமே இல்லாமல் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்துக்கு இந்த இடம் வந்து இப்போ நமக்கு வந்து இங்கே தான் நம்மளோட ஆம்ஹோல் இருக்குது அப்படின்னா, இங்கே வர்றதுக்கு பதிலாக நமக்கு இந்த இடத்துல இருந்தது அப்படின்னா இந்த துணி வந்து இங்கே மேலே இழுத்துக்கும். இந்த மேலே இழுக்கு மேலே இழுத்துக்குச்சு அப்படின்னு சொன்னால் இதோட நின்றும், நம்ம கையோட இதோட நின்றுச்சு அப்படின்னா இந்த துணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த நெக்கு பீஸு, இந்த நெக்கு பீஸ் வந்து எப்படி ஆகும்னா இப்படி இழுத்துட்டு வரும். நார்மலாக ஒரு யூவாவோ ரவுண்டாவோ இல்லாமல் இது வந்து பார்க்கவே ப்ளவுஸ் வந்து நல்லாவே இருக்காது. ஓகேங்களா? அப்படி இருக்கிறப்ப ஏன் இந்த பிரச்சனை வருது? நம்ம கரெக்டாக அளவு ப்ளவுஸ் வச்சு தான் ஸ்டிச் பண்ணுறோம், இல்லை வந்து அதை விட தாண்டி நமக்கு என்ன பிரச்சனை வருது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்துட்டு நம்ம போக போக அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ இங்கே சுருக்க விழுகுதுங்களா, இந்த கை வந்து இங்கே வந்துடும். ஓகேங்களா? அதே மாதிரி இங்கனக்குள்ளேயும் சுருக்க விழுகும். இங்கனக்குள்ளே சுருக்க விழுகிறப்ப இந்த கையானது மேலே ஏறி ஏறி வரும். இந்த பிரச்சனைகள் வந்து ப்ளவுஸில் அதிகமாக கஸ்டமர் வந்து சொல்கிற வந்துட்டு பிரச்சனைகள். நம்ம இன்னும் அடுத்தடுத்த ப்ராப்ளம் என்னங்கிறதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.